வீட்டுல எதுவும் பாத்திர போறாங்க. அமுதா,
அப்பா.
என்னம்மா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இங்க?
அது அப்பா, அது தூக்கம் வரலப்பா, அதான் அப்படியே நடந்து வந்தேன்.
தூக்கம் வரலையா? தூக்கம் வரலன்னா வீட்டுக்குள்ள டிவி இருக்கு, டிவியை பாத்துட்டு இருக்கலாம், ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கலாம். கொசு கடியில இங்க வந்து நின்னுகிட்டு இருக்க?
சும்மாதான்ப்பா, அப்படியே வந்தேனா இவங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அதான்ப்பா பேசிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லைப்பா.
ஏண்டா சாப்பிடறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு நேரமா? நேரமா சாப்பிட்டுட்டு போய் படுக்க தெரியாது? இல்லைங்க ஐயா, சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். இப்பதான் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க அம்மா. சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. எமாடி மாப்பிள்ளை வேற போன் அடிச்சுட்டே இருக்காரு. போன் எடுக்கவும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. வர்றதா வர ஒரு போனையாவது எடுத்துட்டு வரலாம்ல.
இல்லைப்பா, மறந்துட்டேன். சார்ஜ் வேற இல்லாமல் இருந்துச்சா, அதான்.
சரி வா போவோம். ஏ மச்சி, என்னால பார்க்கவே முடியலடா. பாத்தியாடா, போகும்போது கூட அவ என்னையவே குறு குருன்னு பாத்துட்டு போறாடா.
குறுகுறுன்னு பாத்துட்டு போறாளா? டேய், இன்னும் கொஞ்ச நேரத்துல சிக்கியிருந்தான்னு வச்சுக்க, நம்ம அடி வாங்குறத அவ பாத்துருப்பாடா. ஏன்டா நீ வேற? உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு இன்னும் என்னென்ன கன்றாவிலாம் அனுபவிக்கணும்னு தெரியல. இவங்க போடுற பழைய சோத்தை தின்னுதான் உசுர் வாழணும்னு தலையில எழுதி இருக்கு. இதுல வேற நீ வேற அதை இதுன்னு பண்ணி என்னையும் சேர்த்து வாங்க வச்சிடாதடா. வாயை மூடிக்கிட்டு தின்னுடா.
சரி மச்சி.
ஹலோ,
ஆ சொல்லுங்க.
என்ன மேடம் ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க? நாங்களா ஃபோன் பண்ணி பேசினாதான் பேசுவீங்க. ஆ,
இல்லை வேலை அதான்.
சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிட்டேன்.
சாப்பிட்டாச்சான்னு கேட்டேன்.
சாப்பிட்டேன்னு சொன்னேன்.
ஒருத்தர் சாப்பிட்டாச்சான்னு கேட்டா நீங்களும் சாப்பிட்டீங்களான்னு கேட்கணும்.
ம், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
என்ன பண்றது, உன் நினப்பால தான் கொலையா கொண்டு எடுக்கிறியே. இதுல எங்க தொண்டைக்குழியில சோறு இறங்குது? இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நீ இங்க வந்துடுவ. அதுக்கப்புறம் தொண்டைக்குழியில சோறு என்ன எல்லாம் இறங்கும்.
ஐயோ, இவன் வேற போட்டு கொலையாக கொண்டெடுக்கிறானே. சரி, இவங்கிட்ட நம்ம ஆறுமுகத்தை விரும்புகிற விஷயத்த சொல்லிடுவோம். அதான் சரி. இப்பயே இவர்கிட்ட சொல்லிட்டோம்னா பின்னாடி நம்ம ஏதாவது இருந்தாலும் பேசிக்கலாம். இவர்கிட்ட சொல்கிற நேரம் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஐயோ, ஆறுமுகத்தோட நிலைமை என்ன ஆகுறது? வீட்டில் உள்ளவங்க என்ன நினைப்பாங்க? ஐயோ, எனக்கு ஒன்றுமே புரியலையே.
என்ன நானா பேசணும் போல இருக்கே, நீ ஒன்றும் பேசவே மாட்டேங்கிற.
சரி, தைரியத்தை வச்சு சொல்லிடலாம். உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
உன்கிட்ட பேசணும்னு தான் நான் காத்துக்கிட்டே இருக்கேன். என்கிட்ட நீ பேசணும்னு நினைக்கிறிய, அதுவே பெரிய விஷயமாச்சே. என்னன்னு சொல்லு.
அது அது வந்து
சொல்லு, நீ என்ன வேணாலும் என்கிட்ட பேசலாம்.
அது வந்துங்க, நான் எங்கள் வீட்டில்.
நீ உங்கள் வீட்டில் செல்லமாக வளர்ந்த பொண்ணு, கடைக்குட்டி வேற. உங்கள் வீட்டில் உனக்குன்னா ஓவர் ஃப்ரீடம் அதானே?
அது இல்லை, வேற ஒரு விஷயம்.
வேற என்ன?
நான் நான் ஒருத்தரை. செந்தில, ஹலோ ஹலோ.
ஆ சொல்லுமா.
என்னடா தூங்கலையா? இந்த நேரத்துல என்ன போன் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? தூங்காம கொள்ளாம கூட.
அம்மா அது அமுதா கிட்டதாம்மா.
மருமவ கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா? ஏண்டா பைத்தியக்காரா, மருமவ இன்னும் தூங்காம தான் உன்கிட்ட கடலை போட்டுக்கிட்டு இருக்குதா? ஐயோ ஐயோ, ஏண்டா இன்னும் கொஞ்ச நாள் தாண்டா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க மணி கணக்கா பேசுங்க, யார் உங்களை வேணானா? இப்ப படுத்து தூங்க வேண்டிதானே?
சரிம்மா நான் தூங்கிக்கிறேம்மா, நீ போம்மா.
ஏ குடு, என் மருமக கிட்ட நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறேன்.
ஏம்மா இப்போ தான் அவளே என்கிட்ட பேச வந்தா, இதில் இந்த அம்மா வேற குறுக்க இந்த கௌசிக்கு வந்தான்ற மாதிரி. போம்மா நீ போம்மா, நான் பேசிக்கிறேன்.
ஏண்டா என் மருமக கிட்ட நீ மட்டும் பேசுவ, நான் பேசக்கூடாதா? குடுறா போன.
அதெல்லாம் நாளைக்கு நீ பேசிக்க, இப்போ போ.
அட என்னடா நீ?
அம்மா சின்னஞ்சிறுசுங்க பேசும்போது நீ வேற போம்மா.
அடடடடடடடா.
இந்த அம்மா வேற நேரம் கட்ட நேரத்தில் காமெடி பண்ணிக்கிட்டு.
தூங்கிட்டார் போல. ஃபோன் நான் பாட்டுக்கு ஹலோ ஹலோன்றேன், அங்கிட்டிருந்து ஒரு சத்தத்தையும் காணோம். சரி ஆஃப் பண்ணிட்டு படுத்துருவோம்.
இந்த அம்மா வேற. ஹலோ ஹலோ அமுதா. சரி கட் பண்ணிட்டாளா? சரி தூங்குனாலும் தூங்குவா, எதுக்கு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணணும்? எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம்.
என்ன வாழ்க்கை, காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் வேலை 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 வேலை, நிம்மதி இல்லாத பொழப்பா இருக்கு.
அண்ணே.
இது வேண்டாம். ஏங்க என்ன ஆட்டோவோட வந்திருக்கீங்க? வழி தவறி எதுவும் வந்துட்டீங்களா?
இல்லைங்க, கரெக்டான அட்ரஸ்க்கு தான் வந்திருக்கோம்.
எத்தனை அட்ரஸா?
துரையண்ணே வீடு தானே?
ஆமா.
அவங்க தங்கச்சி கூட கல்யாணம் வச்சிருக்காங்கல்ல அங்க.
ஆமா. நீங்க?
ஆ வண்டியாப்பா, வா வா வா.
ஐயா யாரு என்னன்னு தெரியல, அதான்.
வேற யாரும் இல்லடா, பெயிண்ட் அடிக்கணும், அதுக்கப்புறம் பந்தல்லாம் போடணும்னு சொன்னல, ஆள்வர் சொன்ன, அதான் வந்திருக்காங்க.
ஓ சரிங்க, சரி சரி. இந்த கல்யாணமே நடக்குமா நடக்காதான்னு தெரியல. இவங்க வேற தடபுடலான ஒவ்வொன்றையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே.
என்னப்பா நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, மத்தவங்க யாரும் வரலையா?
ஐயா எல்லாரும் அங்கே டீ குடிச்சிட்டு இருக்காங்க ஐயா, எல்லாரும் வந்துடுவாங்க. நான் சாமான் எல்லாம் கொண்டு வந்து முதல்ல இறக்கணும்ல, அதான் எடுத்துட்டு வந்துட்டேங்கய்யா.
ஓ சரிப்பா சரிப்பா.
எங்கெங்கய்யா பொருள் எல்லாம் இறக்கி வைக்கிறது?
வீட்டுக்கு பின்னாடி பக்கம் ஒரு இடம் இருக்குப்பா, காலி இடம், ஒரு முருங்கை மரத்துக்கு பக்கத்துல. அந்த இடத்துல எல்லா ஜாமானையும் இறக்கி வச்சிருங்க, சரிங்களா?
ஆ சரிங்கய்யா.
டேய் சுருளி, வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி வாங்கி கொடுக்கறது, மதியானம் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது மொத்தமா நீ தான் பாத்துக்கணும், சரியா?
ஆ சரிங்கய்யா.
அப்புறம் எந்த இடத்துலன்னு சொல்லிட்டு வழியை காட்டி விடு. இங்கேயே காரையே தொடச்சிக்கிட்டு இருக்காத, ஏன்னா வேலை ஊறுபட்டது இருக்கு. நாங்க வேற இப்ப பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வேற கிளம்பணும்.
ஆ சரிங்கய்யா.
டக்குன்னு இந்த வேலையை முடிச்சுட்டு வந்து சேரு.
வந்து சேர்றேன்.
அண்ணே எங்கே விடணும்?
என் தலையில விடு, ஏறிக்கிட்டு வாயா பின்னாடி.
இவங்கிட்ட என்னத்தை கேட்டான் இப்போ எதுக்கு வாழ் வாழ்னு கத்துறான்?
வா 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 வா.
மேயுதுங்களான்னு பாரு, எல்லாம் மச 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 நின்னுகிட்டு மேயுதுங்களா பாரு.
ஏ மங்கூஸ் மண்டையா, நான் வரது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆயா சொல்லி
முழு நேரம் மாட்டுக்காரனாவே மாறிட்டியா?
என்னையா?
உன்னத்தான் வேற யார? உச்சி நச்சுன்னு கொட்டிக்கிட்டு இருக்காத, கடுப்பாகுது. நேத்து அந்த புள்ள போகும்போது மட்டும் என்னை பார்க்கும்போது அப்படி பார்த்துச்சு இப்படி பார்த்துச்சுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு பொங்கிக்கிட்டு திரிஞ்ச, காலையில எந்திரிச்சதுல மாட்டுக்கார மாதிரி மாட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க.
ஓ, நான் மாட்டுக்காரன் தான், வேற யாரு?
என்னைக்கு நீ வீட்டுக்காரனாவியோ? டேய் அறிவு கெட்ட எரும மாடே, இன்னைக்கு அவங்க வீட்டுல பத்திரிக்கை அடிக்க போறாங்களாண்டா, பந்தக்கால்லாம் நட போறாங்களாமா, அதுக்கெல்லாம் ஆள் வந்துருச்சு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும். என்ன பண்ண போற இப்படியே நின்னுகிட்டு இருக்கிற மச மச மசன்னு? அது மாடு மேய்ச்சி மாடு மேய்ச்சி நீ மலை மாடு மாதிரி ஆயிட்டடா.
டேய், என்னடா இப்படி பேசுற?
வேற எப்படிடா பேசுவாங்க? நான் கூட காதலிச்ச பொண்ணு இனிமே உனக்கு கிடைக்காது அப்படி இப்படி நினைச்சு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒவ்வொன்றையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ எனக்கு என்ன வந்துச்சு யாருக்கோ எவருக்கோ கல்யாணன்ற மாதிரி நீ நின்னுகிட்டு இருக்க.
என்னடா பண்ண சொல்ற? எனக்குன்னு என்ன பண்றதுன்னே சத்தியமா புரியலடா.
இல்லைனா மட்டும் நீங்க கிழிச்சு கேப்பை நட்டுருவீங்க. ஏன்டா நீ வேற எங்கிட்டாவது கூட்டிக்கிட்டு போடா, பத்திரிக்கை வேற எல்லாத்துக்கும் வச்சுட்டாங்கன்னா அசிங்கடா கடைசியில.
ஷோ, எனக்கு என்னடா பண்றது? நான் எங்கடா கூட்டிக்கிட்டு போவேன்?
இவன் வேறடா சரியான தொட நடுங்கி. நீ எல்லாம் எதுக்குடா விரும்புற கடுப்பேத்திக்கிட்டு?
டேய்
சரி, இதுக்கு என் பெரியப்பா ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட நான் பேசி ஐடியா ஏதாவது கேக்குறேன். அவர் ஏதாவது சொல்லுவாரு, அதை வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம், ஓகேவா?
என்னடா எல்லாத்துக்கிட்டையும் சொன்னீங்கன்னா பிரச்சனை ஆயிடும்டா.
டிரான்ஸ்பாரத்திலே கைய வச்சாச்சு, இனி வெடிச்சா என்ன செதறினா என்ன, இனி நடக்கிறது நடந்துதானே ஆகணும்.
டேய்
எவரு பயந்துகிட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. என் பெரியப்பா கிட்ட பேசுவான், சீக்கிரம் மாட்டை கட்டி போட்டுட்டு ஓடியா. இங்க வேற பத்திரிக்கை வைக்க போனா அங்க வைக்க போனா இங்க வைக்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும்.
ஆ சரிடா.
மாட்டையை கட்டி பிடிச்சிட்டு இருக்காம வரசா வந்து சேரு.
ம் வாரேன்.
அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்துச்சுன்னா பொம்பளையா மட்டும் பிறக்கக்கூடாது சாமி. ஒருத்தன் பேப்பர் எடுத்துகிட்டு உக்காந்துக்கிறான், இன்னொருத்தன் ஃபோன் எடுத்துகிட்டு உக்காந்துக்கிறான். இவங்களுக்கு ஆக்கி போட்டு நேர நேரத்துக்கு துணிமணி துவைச்சி எல்லா புழுக்க வேலையும் பார்க்கணும். இவங்க மட்டும் நல்லா நீட்டாக இருக்கணும். தயா, ஐயோ வாயை திறந்து பேச மாட்டீங்களோ?
ம்
வாயில் இருக்குன்னு முத்து கொட்டிருமா.
நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கேல, சும்மா இது பண்ணிக்கிட்டு நாட்டு நடப்பு என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாமா?
வீட்டு நடப்ப இங்கே கிழிஞ்சல் அந்தோடுது லுங்கி மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கு. இதில் நாட்டு நடப்ப வேற என்ன நட்டுக்கிட்டு நிற்க வைக்க போறியா?
புருஷன்கிட்ட ஓவரா வாய் பேசாத, அப்புறம் வீட்டுக்குள்ள துண்டு விழுந்துரும்.
யோ, ஞாயிற்றுக்கிழமை ஒரு கறியும் எடுக்கலை ஒன்றும் எடுக்கலை, நீ பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு உட்காந்துருக்க. எதையாவது ஒன்று போய் எடுத்துட்டு வரலாம்ல.
யாரு கையில நானே காசு இல்லாம உட்காந்துருக்கேன், சும்மா கறி வேணும் கிரி வேணும்னு இருக்காம கம்முன்னு போவாங்க அங்கிட்டு.
யோ, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கோம், அன்னைக்கும் கூட நீ வாங்கி கொடுக்க மாட்டியா?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் வீட்டுல இருக்கா, மத்த நாள் சுடுகாட்டுல போய் உட்காந்துருக்கா.
திமுருக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சல் இல்லை. அப்புறமேட்டுக்கு வந்து கேளு, கறி எடுக்கலையா வெங்காயம் எடுக்கலையான்னு, அப்போ இருக்குது உனக்கு.
வேலை என்னமோ வேலையை மட்டும் பாரு, சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காம.
இந்த வீட்டில் ஆக்கி போடுறதுக்கு இவங்களுக்கு துணிமணி துவைச்சி போடுறதுக்கு தான் நான். மற்றபடி நம்ம கேட்டால் கூட ஒன்றும் வாங்கி தர மாட்டானுங்க. இவனுங்களுக்கு நான் மானம் கெட்டு போய் எல்லா வேலையும் செய்யணும்.
இன்னைக்காவது ஒரு நாள் வீட்டுல இருந்தா போதுமே, சும்மா நொய்யு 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 நொய்யுன்னு மனசுல போட்டு பாடா படுத்தி எடுத்து விடுவா. ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா கணவனிடம் கறி கேட்ட மனைவி போட்டு தள்ளப்பட்டார்.
திமிரை பத்தி அந்த ஆளுக்கு.
கணவனிடம் அதிகமாக வாய் பேசியதால் மனைவிக்கு வாயிலேயே மிதி.
ம்.
யோ, நீ சொல்றதெல்லாம் அந்த பேப்பர்ல போட்டிருக்க இல்லை நீயா படிச்சு சொல்றியா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்? இந்தா பாரு, பேப்பர் வேணா பாரு.
படிக்க தெரியாதுன்ற ஒரே காரணத்துக்காக நீ நடிச்சுக்கிட்டு தெரியாத.
அப்புறம் என்ன?
எனக்காவது படிக்க தெரியாதுன்னு உண்மையை ஒத்துக்குவேன். நீ படம் தானே பார்த்துக்கிட்டு இருப்ப, அப்புறம் என்ன?
யாரு வெளியே வச்சு அசிங்கப்படுத்த கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா?
ஆமா, வெங்காயம்.
ஏக்கா பத்திரகாளி அக்கா.
ஏய் சரோசாக்கா, இப்ப எதுக்கு அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஏண்டி நம்மள ரேஷன் கடைக்கு போகலன்னா அக்கா தெரிஞ்சதுன்னா நம்மள எல்லாம் கூப்பிட்டு ஒரு சத்தம் போட்டுட்டு போகுது. இன்னைக்கு நம்ம ரேஷன் கடைக்கு போறோம், அக்காவுக்கு தெரியுதே என்னவோ, கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்றது இல்லையா? ஆயிரம் தான் இருந்தாலும் உன் அண்ணி தானே.
சொல்லுவோம் சொல்லுவோம். நீ ரேஷன் கடைக்கு போறான், நீ வாரீங்களா?
பாத்தியா, நல்லா உன் மாதிரி இவ பிட்ட போட்டுப்புட்டா.
ரேஷன் கடையில ஜாமான் போடுறாங்களா? சொல்லவே இல்ல.
ஏங்க உங்களுக்கு தெரியாதா?
இல்லையேம்மா.
அதான் ரேஷன் கடையில ஜாமான் போடுறாங்களாக்கா, அதான் சரி போய் வாங்கிட்டு வந்துருவோன்ட்டு தான் போறோம், வாங்க.
ஐயோ, வீட்டில் வேற ஊருப்பட்ட வேலை கிடக்குதேம்மா. எனக்கும் சேர்த்து ஒரு சீட்டை போட்டுருங்க, நான் அதை வந்துடுறேன். அண்ணி அதெல்லாம் சத்தம் போடுவாங்க அண்ணி. ஆள் இருந்தாலே இங்கே வரலன்னா திட்டுவாங்க. நாங்கள் போய் அங்கே நின்றுக்கிட்டு நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா திட்ட மாட்டாங்களா? தானே இங்கே வாங்கி வச்சா அள்ளி கட்டிக்கிட்டு மட்டும் போக தெரியும். ஒரு சீட்டு போடுறதுக்கு என்ன நடிப்பு நடிக்கிறா பாரு.
சரிக்கா வாக்கா வாக்கா, நாங்க என்னன்னு பார்த்து இடத்த போட்டு வைக்கிறோம், வாங்க.
ம் சரி சரி அண்ணே, போயிட்டு வரேனே.
நீ ஏமா ரேஷன் கடைக்கு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? மாப்பிள்ளை அனுப்பி விட வேண்டியதானே?
என்னன்னே பண்ணுறது, அவரு வேலை வேலைன்ட்டே கிடக்குறாரு. அதானே நானே போயிட்டு வரலாம், அவர் எதுக்கு எதிர்பார்த்துக்கிட்டுன்னு தான்.
சரிம்மா, பார்த்து சூதானமா போயிட்டு வரணும்.
சரிங்கண்ணே.
சரி பத்திரகாளி அக்கா, நேரங்காலமா வந்து சேருங்க.
ஆ ஆ வாரேன் வாரேன்.
பாவம் என் தங்கச்சி, இந்த வீணா பணவனுக்கு கட்டி வச்சு ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். எல்லா வேலையும் என் தங்கச்சியே தான் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கா.
ம் ஏங்க ரேஷன் கடையில் ஜாமான் போடுறாங்களாம்மா, போய் வாங்கிட்டு வந்துடுங்க நம்ம வீட்டுக்கு.
ஏடி புருஷங்காரனை வேலை வாங்காத, பின்னாடி பிரச்சனை ஆயிடும் சொல்லிட்டேன்.
ஆ, உங்கள் தொங்கச்சியை மட்டும் அவனுக்கு கொடுத்து தப்பு பண்ணிட்டீங்களா? ஏன் எங்கள் வீட்டிலலாம் மட்டும் என்ன நல்லதா பண்ணாங்க, இல்லை என்ன வீட்டில் புண்ணியம் பண்ணாங்களா உங்களை கட்டிக்கிறதுக்கு?
பாரு, என்கிட்ட திமிரு பேச்சு பேசாத. போய் ரேஷன் கடையில வேணும்னா போய் ஜாமான வாங்கிட்டு வா. சும்மா என்கிட்ட வாய் அடிக்கிட்டு இருக்காம.
உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம். ஆ
யாரு புருஷங்கிட்ட வாய் பேசாதன்னு சொன்னேன்.
நல்லா இருக்கியா அவன் நியாயம்? உன் தொங்கச்சிக்காரி மட்டும் கஷ்டப்படக்கூடாது, நாங்கள் மட்டும் என்ன கஷ்டப்படணுமா? வேணும்னா போய் வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா என்னால் போக முடியாது.
ஏடி, நான் 5 வாரத்துல 6 நாள் வேலை செஞ்சு விட்டு நான் வந்து வீட்டுல உட்காந்துருக்கேன். ஒரு நாள் தான் வீட்டுல லீவுன்னு. இந்த எரும மாடு வீட்லயே தானே தண்டத்துக்கு தின்னுட்டு கிடக்குது. அதுகிட்ட சொல்ல வேண்டியதானே, போயிட்டு வருவான்ல உன் சீமந்த புத்திரன்.
அவனை குறை சொல்லுன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. கோகுலு ஐயா சாமி, ரேஷன் கடையில் ஜாமான் போடுறாங்களாம்பா, போய் ஒரு எட்டு வாங்கிட்டு வரியா?
என்னம்மா?
ஆமா, அவரோட வேலை திண்டுக்கல் மாவட்டத்துக்கு கலெக்டர் அவரது. அதான் படிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படி போயிட்டு வந்து தள்ளிடுவாரு.
வீட்டில் ஒருத்தனும் ஒரு வேலையும் செஞ்சிடாதீங்க, உங்களுக்கெல்லாம் ஆக்கி கொட்டியே நான் போய் சேர்ந்துடுறேன்.
என்னமோ எங்களுக்கே தான் ஆக்கி கொட்டுற மாதிரியும் நீ என்னமோ சாப்பிடாம பட்னியா கிடக்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நீ தின்னது போக மிச்ச மீதியை தான் நாங்க திங்கிறோம். என்னமோ நாங்க தின்ன மிச்ச மீதி நீ சாப்பிடுற மாதிரி பேசுற பத்தி அந்த இடத்துல நிக்கிற நீ. உன் பெரியப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாராடா?
யோ, என் பெரியப்பா யாரு, எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அவர் சீனே வேறயா. கம்முனு இரியா, நான் பேசிக்கிறேன்.
யோ, அமுதா வீடு பெரிய பணக்கார குடும்பையா.
யோ, இவங்கெல்லாம் பெரியப்பாவுக்கு கால் தூசிக்கு சமையா, கால் தூசிக்கு சம. யார் வந்தாலும் தூக்கி போட்டு மிதிச்சிட்டு போய்கிட்டே இருப்பாப்படி.
என்னமோ சொல்ற, பண்ணு பாப்போம். சரி, என்கிட்ட வாயாடினது போதும், போன் வேற அடிக்குது. போ போ போய் அது போன் எடுத்துட்டு ஓடியா.
ஆமா, உங்களுக்கு மட்டும் நான் எல்லா புழுக்க வேலையும் பார்க்கணும். எனக்கு ஒரு வேலை சொன்னா செஞ்சிட மாட்டீங்க. எனக்கு வேலை கிடக்குது.
முக்கியமான போனா இது இருக்க போதுடி, ஆளுங்க யாராவது வேலைக்கு எதுவும் கூப்பிடுவாங்க, எடுத்து கொடு போ.
இந்த வீட்டில் வேலை செய்யறதுக்குன்னே நான் பிறந்து தொலைஞ்சிருக்கேன்.
புருஷன் சொன்னா சிரிச்சுக்கிட்டு வேலை செய்ய, அழுதுகிட்டே வேலை செய்யாம.
வாயை கிண்டாதீங்க.
காவாயா கிண்டுறதுக்கு.
போன் அடிச்சுக்கிட்டு இருக்கு, எடுத்து கொடுக்கலாம் தானே. இங்கேயே தான் படுத்திருப்பாங்க. ஒரு போன் எடுத்து கொடுக்கறதுக்கு என்ன? இப்போதான் கண்ணை திறந்து இருந்துச்சு. ஆள் இந்த சைடு திரும்பணுன்னே கண்ணை மூடிக்கிட்டதை பார்த்தியா? நடிப்பு அம்புட்டோம். கொஞ்சம் நஞ்ச நடிப்பா, ஊருப்பட்ட நடிப்புல நடிக்கிறது. இந்தாங்க.
ஹலோ, யார் பேசுறீங்க?
பெரியப்பா, நான் தான் பெரியப்பா சுருளி பேசுறேன்.
ஆ சுருளி கண்ணா, சொல்லியா சொல்லியா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் பெரியப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்கய்யா. புள்ளன்னு வைத்தாலும் ஒன்ன மாதிரி வைக்கணும்யா. ஊர் உலகத்துல எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்குது. ஏன் நம்ம வீட்டுல கூட தான் ஒரு சில தண்டச்சோறுங்களா இருக்கு.
நம்மள குறை சொல்லனா இந்த அளவு தூக்கமே வராது.
அதுக்காக ஏதோ ஒரு ஊர்ல போய் இருந்து வேலை வெட்டி பார்த்து சம்பாரிச்சு கொடுக்கற, அப்படிதான் இருக்கணும் பிள்ளைங்கன்னா.
என்ன பெரியப்பா பண்றது? வீட்ல கஷ்டம், அங்கேயும் ஊர்லயும் பெருசா எந்த வேலையும் இல்ல. அதனால சரின்ட்டு இங்கிட்ட வந்து வண்டி ஓட்ட வந்தாச்சு. இங்கிட்டும் பரவாயில்ல, சாப்பாடெல்லாம் பிரிதான். என்ன வேலை செஞ்ச கூலி வந்துரும், தங்கரமும் செலவு அதெல்லாமே அவங்களே பாத்துக்கிறாங்க.
அந்த மாதிரி ஒரு வேலை நம்ம வீட்டுல இருக்க கல்சடைக்கும் பார்த்து கொடுக்கலாம்ல. அது என்ன நேரம் பார்த்தாலும் இந்த போனும் கையுமா தான் இருக்கு. ஒரு நாள் அந்த போனையும் தூக்கி போட்டு உடச்சு புள்ளான்னு பாக்குறேன். என்ன பண்றது, செலவு பண்ணி நம்ம வாங்கிவிட்டோம். எடுத்து உடச்சோம்னா நம்ம காசு இல்ல பலியா போகும்ட்டு தான் அமைதியா இருக்கிறேன்.
சரி சரி பெரியப்பா. அப்புறம் வீட்ல அம்மா எதுவும் வந்தாங்களா?
இல்லப்பா, அவங்க வேலை வெட்டிதான் அப்படியே கிடக்குறாங்க. இந்த பக்கமே ஆளையே காணோம்.
அப்படியே பாத்துக்கோங்க பெரியப்பா, நீங்கெல்லாம் இருக்கீங்கன்ற தைரியத்துல தான் நான் இவ்வளவு தூரத்துல வந்து வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்கிறேன்.
சரியா சரியா, நாங்களாம் இருக்கையா, பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம். அப்புறம்பா என்ன விஷயம்?
அப்ப நான் வேலை செய்யற இடத்துல ஆறுமோன்னு ஒரு பையன் இருக்காப்படி. அவர் வந்து இங்க ஒரு பொண்ணை விரும்புறாப்படி. இவருக்கு பெருசா சொந்த பந்தம்னு யாரும் இல்ல. இப்ப பொண்ணு வேற இவரு கூட வாரேன்னு சொல்லுது. அதான் கூட்டிட்டு வரலான்னு பார்த்தா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒன்னும் புரியல. அந்த பொண்ணு வேற வீட்டுல கல்யாணம் வச்சுட்டாங்க.
அம்பட்டு தானே, அதுக்கு எதுக்கு நீ போய் தாங்கிட்டு கிடக்குற? பெரிய பையன் நான் எதுக்கு இருக்கிறேன்? நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா, கடல் மாதிரி நம்ம வீடு இருக்குது, நம்ம பாத்துப்போம்.
எனக்கு தெரியும் பெரியப்பா, நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு. ரொம்ப சந்தோஷம் பெரியப்பா.
யாரும் இல்லாத கஷ்டப்படுறவங்கன்ற இப்படியாப்பட்டவங்களுக்கு உதவி செஞ்சா நாளை பின்ன நமக்கு நல்லது தானே. சரி கவலைப்படாதப்பா, வர சொல்ல நம்ம பாத்துப்போம் சரியா?
சரி பெரியப்பா, சரிங்க பெரியப்பா, நான் என்னன்னு பார்த்துட்டு கூப்பிடுறேங்க பெரியப்பா. சரி வச்சுட்டுங்களா?
நான் வேற வரா, நம்ம பாத்துப்போம் கீத்துப்போம்னு பெருசா பெருமைக்கு பேசிட்டேன். இங்க வந்தா நம்ம வீட்டுல இருக்கிற பத்திரக்காளி என்ன காளியாட்டம் ஆட போறான்னு தெரியலையே. ஐயோ, சரி ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிப்போம்.
அப்பா மூஞ்சே சரியில்லையே, ஏதோ வில்லங்க இருக்குமோ?
ஏ பங்கு, பேசிட்டேன். பெரியப்பா வார சொல்லு, நம்ம பாத்துப்போம் அப்படின்ட்டாரு. என்ன ஓகே தானே?
சரி மச்சான், இந்த அளவுக்கு நீ ஹெல்ப் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா.
கவலைப்படாத பங்கு, நான் இருக்கேன், பாத்துக்கிறேன், சரியா?
இப்பதான் பங்கு எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அமுதா என்னை நம்பி வந்தா எங்க கூட்டிட்டு போகணும் என்ன பண்ணுவணும்னு நினைச்சு பயந்துகிட்டு இருந்தேன்.
யோ, நீ எல்லாம் கவலையே படாத. என் பெரியப்பாட்ட சொல்லிட்டேன். என் பெரியப்பா டானு, டானுக்கெல்லாம் டானு, தண்டனக்கா டானு. யாரு வந்தாலும் சரி, கிளி கிளி கிளிதான், மிதி மிதி மிதிதான். அவங்க வீட்லயே அவர் வைக்கிறதான் சட்டம். அவர் உட்காருன்னு சொன்னா குடும்பத்துல உள்ளவங்க உட்காருவாங்க, நில்லுன்னு சொன்னா நிப்பாங்க. அப்படி எல்லுனா என்னையா நிப்பாருடா அம்மா பெரியப்பா, எல்லுனா என்னையா நிப்பாரு.
சரி பங்கு.
முதல்ல சொல்லிடு, அதுக்கு ஏத்தாப்புல வேலையை பார்த்துருவோம்.
ம் சரியா.
இந்த விறவடுப்பு போட்டு நான் மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கணும், காய்கறி அரிஞ்சு குழம்பு வைக்கணும், துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும். இந்த இப்போ ரேஷன் கடையில் வேற ஜாமான் போடுறாங்க, அதை வேற போய் வாங்கிட்டு வரணும். இந்த வீட்டில் எல்லா வேலையும் நானே செஞ்சு தொலையணும். எல்லாம் இதுக்குன்னே நான் வந்து பிள்ளையா பிறந்திருக்கேன்ல.
ஐயோ, ஏற்கனவே பேயாட்டம் ஆடுறா, இதுல இந்த விஷயம் சொன்னுச்சுன்னா அவ்வளவுதானே. பத்து
என்ன காசு கொடுத்து வச்சிருக்கீங்களா 10 கித்துன்னு?
ஏன்டி கோவப்படுற? என் கோவம் கறக்கலையே. ஏன் கோவம்?
சும்மா என் வாயை கிண்டாதியா, கம்முன்னு போயாங்கிட்டு.
இங்க பாரு, மாமன் உங்ககிட்ட ஆசையா பேசணும்னு வந்தா இப்படி கோவப்பட்ட இப்படி?
ம்
என்ன என்ன சாப்பாடு செஞ்ச சொல்லு.
இப்பதான் ஒலை வச்சிருக்கேன்.
சரி, என்ன பண்ணிட்டு இருக்க? காய் என்ன அரியறியோ?
ஆமா.
ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா காய்கறி குழம்பு வச்சா மனுஷன் திங்க முடியுமா? இதெல்லாம் அப்படி உனக்கோசரம் நான் போய் கறி எடுத்துட்டு வரேன். சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, மீன் வேணுமா, எறா வேணுமா, புறா வேணுமா, சுறா வேணுமா சொல்லு.
எதுக்கு படித்தளம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இது ஆசையா பொண்டாட்டி கேட்டா சரி வாங்கி கொடுப்போன்னு வந்தா இவ்வளோ பிகு பண்ற.
கேட்டோன்னே வாங்கி கொடுக்க தெரியாது, இப்பதான் வந்துட்டாரு.
சரி விடு, இப்ப போய் வாங்கிட்டு வர போறேன். உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
யாரு என்ன வேணும் சொல்லு, நான் உனக்காக தானே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
மட்டனு விலை அதிகம், சிக்கனும் விலை சூடு. மீன் எதுவும் எடுத்துட்டு வாங்க.
சரி, உனக்கு பிடிச்ச இறால் வாங்கிட்டு வரவா?
ம் ம்
அப்படியே எனக்கு பிடிச்ச நண்டு குழம்பு.
ம் வாங்கிட்டு வாங்க.
வேற எதுவும் வேணுமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
என்ன கோவப்படுற? ரேஷன் கடைக்கு போகணும் அதானே. நான் வரும்போது ரேஷன் கடையில் ஜாமான் வாங்கிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், ஓகேவா?
இதை முதல்ல சொல்லியிருந்தா நானும் கோவப்படாமல் இருப்பேன்ல. என்னை கோவப்படுத்தலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது.
<laughs> அது சரி. சுருளி போன் போட்டிருந்தான்.
சுருளியா என்ன சொன்னா? இப்போ ஊருக்கு வரானா? தீபாவளிக்கு எதுவும் வரானா என்னவாமா?
வருவான் வருவான், வராம எங்க போறான்? அவன் கூட வேலை செய்யற பையன் ஒரு புள்ளைய விரும்புறானாமா.
ம்.
அதனால அந்த பையன் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வரணுன்றானா. போறதுக்கு போக்கடலையா. அதான் சுருளி நம்ம கிட்ட சொல்லி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு சொன்னான்.